என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
முதல்வர் ஸ்டாலின் கூட்டணி கட்சிகளை மிரட்டுவதாக பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
ஏண்டா நான் திண்ணையை புடிச்சிட்டு நடக்கும் போது என் கோவணத்தை புடிச்சிட்டு நடந்த கழுதை
ரெண்டு பக்கம் கதவை சாத்துறாங்களே, இன்னைக்கு பெருச்சாளி அடிக்கிற மாதிரி அடிச்சு போடுவாங்களே, இன்னைக்கு நான் தப்பிக்கிறதாண்டா பெரிய விஷயம்.
முரசொலி எதிர்கட்சிகளைத்தான் மிரட்டி கொண்டிருந்தது. இன்னைக்கு முரசொலி கூட்டணி கட்சிகளையும் மிரட்ட ஆரம்பித்து விட்டது.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
நான் கேக்குறேன், கருத்து சுதந்திரம் எதிர்கட்சிகளின் குரல் வலைதான் நெரிக்கப்பட்டது என்றால் ஆளும் கட்சி கூட்டணி கட்சிகள் வலையும் நெரிக்கப்படுகிறது.
பாத்தாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா?
இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியில் பங்கு இருக்கிறது.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
ஆக ஒரு குறை இருந்தால் ஒரு மன்னரை இடித்து சொன்னாதான் அவர் திருந்துவார் என்பதை திருக்குறளே சொல்லி இருக்கிறது.
கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
ஆனா கூட இருக்கிறவங்க எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. அண்ணன் திருமாவளவன் ஒரு கூட்டத்துக்கு போகணும்னு நினைச்சா ஸ்டாலின் கூட்டி மிரட்டி அந்த கூட்டத்துக்கு போக விட மாட்டாரு.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
அதே மாதிரி கம்யூனிஸ்டை சார்ந்தவர்கள் ஏதாவது கருத்து சொல்லணும்னு நினைச்சா அவர்கள் முரசொலியை வைத்து மிரட்டப்படுவார்கள்.
முதல்ல அந்த கிழவி தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்லணும்.
பின்விளைவுகள் என்று ஏதோ பின்னால் உங்களுக்கு பெரிய விளைவு ஏற்படும் அப்படின்ன மாதிரி கொண்டு போறாங்க. அதனால தான் நாங்க திருப்பி திருப்பி சொல்லி கொண்டு இருக்கிறோம்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் உள்ள கட்சிகளே திருப்தி அற்ற சூழ்நிலையில் இருக்கிறார்கள்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
அவர்களே இந்த ஆட்சி பல தவறுகளை செய்கிறது என்று நினைக்கிறார்கள்.
இல்லையே, அவன் அப்படி சொல்லலையே. ஏடா சொன்னான்? இல்ல, உங்கள்ட்ட மாட்டின உடனே அவன் மாத்தி சொல்றான்.
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டணி, திமுக கூட்டணி நிச்சயமாக பிரிந்து போகும்.
எங்களை மாட்டி விட சொல்லிட்டு ரூம் உள்ள மாட்டம் வண்டு மாதிரி ஆளாள்ட்டு அடி வாங்கிட்டு இருக்க. பேசாம எங்க டீம்ல சேர்ந்துறேன் புஜிமா.
அதான் உனக்கு நல்லது.
இந்த கூட்டணி அப்படியே இருக்காது என்பது எனது கருத்து.
ஒரு கோடி
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
யாரா இருந்தாலும் தமிழகத்துல கருத்து சொல்வதற்கு சுதந்திரம் இருக்கிறது.
சொல்லக்கூடாதுடா, சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சது போ. போடா.
எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, யாரும் திமுக மாடல் அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு கருத்தே சொல்லக்கூடாது. சொன்னா உடனே முரசொலி பெரிய முரசா ஒலிக்கும் என்று சொன்னால் அது தமிழகத்தில் கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறது என்பதும்.
டேய் மாமா,
உன்னை ஒண்ணு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிறேன்டா. பதினாறாவது நாள் முடிட்டா மாமா, அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு.
அறிவிக்கப்படாத அவசர நிலை இருக்கிறது என்பதை உறுதி செய்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்க பாருங்க, இது என் மான பிரச்சனை.
கழுத கட்ட கேட்டுக்கு திரும்பி பார்க்கணும் ஓடி போயிரு, இல்ல மண்ணை உடைச்சு போடுவேன்.
நிறைய கேட்டுட்டு இருக்காங்கல்ல, யார் அந்த சார், யார் அந்த சார், எதுக்கு அவங்கள கத்த விட்டுக்கிட்டு அந்த சார் யார் அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஆதாரத்தோட இன்னைக்கு நான் வந்திருக்கேன்.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கும் உனக்கும் தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
அந்த கட்சி ஆளுங்க, அந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து மூணு பேர் வந்திருந்தாங்க. ஐடி ரிலேட்டட் ஐடி விங்ல இருந்து வந்திருந்தாங்க.
அதானே பார்த்தேன். இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா?
ஒரு நாள் கூப்பிட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. டக்குன்னு வந்து மிஸ்பிஹேவ் பண்றாரு. ஒரு மாதிரி ஹக் பண்ணிட்டு சடனா
அட பிளே பாய் மௌனே, அட பிளே பாய் மௌனே.
டச்சஸ் ரொம்ப பேசிட்டு அந்த மாதிரி லேட் பண்ணிட்டுலாம் இல்ல, பாத்துட்டு இருக்கோம். டக்குன்னு வந்து பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த சோஃபா மாதிரி ஒண்ணு.
இந்த குற்றவாளியின் பிளாஷ்பேக்கை சற்று ரீவைண்ட் செய்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள போர்ஜரி எத்தனை, ஃப்ராட் எத்தனை, சீட்டிங் எத்தனை என்று கணக்கு பார்க்க இயலும்.
உட்கார்ந்து பாத்துட்டு இருக்கோம். டக்குன்னு ஹக் பண்ணிட்டு,
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல தலையை.
சாரி சாரிமா நீ போயிடு, தப்பா தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன ரியாக்ட் பண்ணதுன்னு தெரியாம என்ன சார் இப்படி பண்றீங்கன்னு கேட்டுட்டு, இல்லம்மா சாரி சாரிமா போமா போமா.
சென்னை கிண்டி மடுவங்கரையில் உள்ள ஐடி நிறுவனத்தில் இலவச இ கோடிங் பயிற்சி என்று அழைத்து பெண்களை பணிக்கு சேர்த்து தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டதாக.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளையாடுறான்ப்பா.
நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பாசறையின் மாநில செயலாளர் சக்திவேல் கைது செய்யப்பட்டுள்ளார்.
என்ன சார் இப்படி பண்றீங்கன்னு கேட்டுட்டு, இல்லம்மா சாரி சாரிம்மா போமா போமா மனுஷன் மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா உருப்பிடுவானா?
ஆஹ் நீயும் நானும் இந்த மாதிரி இருப்போன்ற மாதிரி நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன். உங்க ஹஸ்பண்ட்க்கும் உனக்கும் ஆல்ரெடி நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும்.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
அதனால இந்த வீடியோ வந்து நான் உங்க ஹஸ்பண்ட்க்கு நான் அனுப்பி விட்டுடுவேன்.
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
தனது அப்பா வயதுள்ள சக்திவேல் அவரது மகளின் வயதை விட ஏழு வயது குறைவான தன்னை கட்டாயப்படுத்தி கொடுமை செய்ததாக பாதிக்கப்பட்ட பெண் கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்துள்ளார்.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
இது எப்படி சொல்றதுன்னா, இன்னும் வந்து எனக்கு வந்து அவங்களோட பொண்ணோட நான் சின்ன பொண்ணு நான். அவங்களுக்கு சொந்தமான ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணை விட நான் வந்து ஒரு ஏழு வயசு சின்ன பொண்ணு நான்.
தப்பா தெரியலையா?
அப்படியே விட்டுரு, என்ன விட்டுரு விட்டுரு விட்டுரு.
அந்த ஒர்க் பண்ணி முடிக்கலாம் திட்டுவாங்க. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நம்ம வந்து இன்வால்வ் ஆகாத மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ்லயே வச்சுட்டு இருப்பாங்க.
மூளை இல்லாதவனே, ஏடுற ஏடுற.
ஆனா அங்க போயிட்டு வந்து இந்த மாதிரி திருப்பியும் இந்த மாதிரி எடுத்ததை வந்து காட்டிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன ரொம்ப அபியூஸ் பண்ணது அன்னைக்கு அன்னைக்குதான்.
தங்களுக்கு நேர்ந்த கொடுமை குறித்தும் தங்களை ஆபாசமாக வீடியோ எடுத்து வைத்துக் கொண்டு மிரட்டல் விடுப்பதாகவும்
எல்லாமே முறதவரி தாண்டா மாப்பிள்ள நடக்குது.
சக்திவேல் மீது கிண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் போலீசாரும் அவருக்கு சாதகமாக நடந்து கொண்டதாக வேதனை தெரிவித்தனர் அப்பெண்கள்.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, அவளுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு.
கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோ, நடந்துக்கோ, நான் இதெல்லாம் சொல்லணும்ன்ற அவசியம் உனக்கு இல்லை, நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இப்படிதான் இந்த மாதிரி பேசினாரு என்கிட்ட.
ஆபீஸுக்கு போனாக்கா மூன்று நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மூன்று பேர் அந்த ரூம்குள்ள இருந்திருக்காங்க.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
அந்த மூன்று நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு அந்த பெண்ணை பாலியலாக சுரண்டி இருக்கு. அது யாருன்னு தெரியல, மூணு பேர். அது பாக்யராஜா இருக்கலாம், கரிகஞ்சியா இருக்கலாம், ஏன் அண்ணன் சீமானா கூட இருக்கலாம்.
பெரிய பெரிய தப்பு செய்யறவங்களெல்லாம் விட்டுட்டு தப்படிக்கிற எங்களை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்களா ஐயா?
பெண்ணு பாதிக்கப்பட்டாங்க, அதுக்காக யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுன்னா அறுபது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அப்ப யார் அந்த சார்கள்? இங்க நேரடியா இருக்கு. அதுல திமுக காரன் இருக்கானா, அல்லது alunar rn ravi தான் அந்த சாரா, அல்லது சீமான் தான் அந்த சாராங்கிறது நமக்கு தெரியல.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.